அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தலை சுற்றல் தொடர்பாக அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுதுன்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் உடல்நல பரிசோதனை நடைபெறுதுன்னு சொன்னாங்க. இப்பொழுது ஆஞ்சியோ சிகிச்சை அவருக்கு அளிக்கப்படுதுன்னு சொல்லி தமிழ்நாடு அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு. உண்மையிலே அப்பல்லோ மருத்துவமனையில் என்ன சிகிச்சை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய உடல்நலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்தும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை அவதூறு பரப்ப, அவரை அசிங்கப்படுத்த 80 லட்ச ரூபா வரைக்கும் கோவையை சார்ந்த ராஜ்கண்ணன் என்பவருக்கு பேரம் பேசப்பட்டது. அந்த பணத்தை வைத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் சீமான் அவருடைய பெயரை கெடுக்கணும், விஜயலட்சுமி வழக்கை பயன்படுத்தி வேறு பெண்களோடு சீமானுக்கு தொடர்பு இருப்பது போல அவதூறு பரப்பணும்னு சொல்லி பேசினாங்க. இதை என் கண்ணாலே பார்த்தேன்னு சொல்லி சின்னத்திரையை சேர்ந்த ரிகானா பேகம் என்கிற நடிகை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிப்பது பெரிய அதிர்ச்சியை உருவாக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய பின்னணி என்ன, யார் இந்த ராஜ்கண்ணன், அவருக்கு யாரு சீமான் அவர்களை அவதூறு பரப்ப சொன்னாங்க அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து சின்னத்திரை நடிகை சொல்லியிருக்கிற அந்த கருத்து குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த 21ஆம் தேதி காலையில் ஒரு 11 மணி வாக்கில் அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாரு. அப்பொழுது வந்த செய்தி, காலையில் நடைபயிற்சி போகும்போது முதலமைச்சருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அவர் வந்து சின்ன சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் மத்தியானமே வந்து துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அமைச்சர்கள் வந்து பார்க்குறாங்க. ஒருத்தராக பார்த்துக்கிட்டு இருக்க பரபரப்பு அதிகமாகுது. ஆனால் அவருக்கு வந்து சாதாரண ஒரு தலை சுற்றல் தான், இது ஒரு நார்மலான ட்ரீட்மெண்ட் தான், எப்போதும் வரக்கூடிய வாடிக்கையான செக்கப் தான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முதலமைச்சர் மருத்துவமனையில் இருந்து கொண்டே அவர் வந்து கழக பணிகளையும் கட்சி பணிகளையும் ஆட்சி பணிகளையும் செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லி ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு முதலமைச்சர் உட்கார்ந்துருக்க போல ஒரு புகைப்படம் வெளிவந்தது. இது லுங்கி ஆதிக்கத்துக்கு எதிரான லுங்கி, அடக்குமுறைக்கு எதிரான லுங்கி, பாசிசத்துக்கு எதிரான லுங்கி, இது பயங்கரமான லுங்கி, இது அந்த மாதிரி லுங்கி, இது இந்த மாதிரி லுங்கி, இது சாதா லுங்கி இல்லை அப்படின்னு சொல்லி லுங்கி விளம்பரம் மாதிரி மம்முட்டி மோகன்லால் ரேஞ்சுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உட்கார வச்சு ஒட்டுமொத்தமான திமுக ஊப்பிகளும் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. லுங்கியில என்னையா ஆதிக்க லுங்கி, அடிமை லுங்கி, லுங்கியில என்னையா பாசிசு லுங்கி, பாயாசு லுங்கி, லுங்கி எல்லாரும் தான் உடுத்துறா. லுங்கி வந்து பிஜேபிக்கு பிடிக்காது. ஏன் பிஜேபிக்காரங்க லுங்கியை உடுத்துறது இல்லையா? அண்ணாமலை லுங்கி உடுத்த மாட்டாரா? நயினார் நாகேந்திரன் லுங்கி உடுத்த மாட்டாரா? எல்லாரும் தான் லுங்கி உடுத்துறாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்த சீன அதிபரே லுங்கி உடுத்தினார். லுங்கிங்கிறது சாதாரண ஒரு உடை தான். இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்டில் முதற்கொண்டு எல்லா இடங்களையும் லுங்கி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரணமாக லுங்கி கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும், கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும், அதனால லுங்கி எல்லாரும் உடுத்துறாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த லுங்கி, எங்கள் ஊரில் வந்து சாரம்பாங்க, சில இடங்களில் கைலிம்பாங்க, அந்த சாரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் உடுத்துறதா செய்தியே கிடையாது, பார்த்ததே கிடையாது. சரி, தனிப்பட்ட முறை அவர் வீட்டில் அவர் எப்படி இருக்காருங்கிறது நமக்கு தேவையும் இல்லை, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெரும்பாலும் அவர் வந்து நடைபயிற்சி போகும்போது, அவர் வாக்கிங் போகும்போது ட்ராக் பேண்ட்டு போட்டு தான் போவார். கொஞ்சம் எப்போதுமே அவர் வந்து மாடர்னாகத்தான் தன்னை காட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. Branded shirt, branded pant, branded shoe, கிட்டத்தட்ட பிராண்டட் சைக்கிள், எப்போதுமே தன்னை பிராண்டடாக தான் காட்ட முயற்சி பண்ணார். பிராண்டடாக காட்டி இளைஞருடைய ஓட்டை கவரணும், பிராண்டடாக காட்டி அவர் யூத்து தான்ப்பா, அவர் இளைஞர் தான்ப்பா. ஏன்னா ஒரு தலைவர் இல்லை ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு முதலமைச்சர்னா அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். இளைஞர்கள் அப்போ தான் இருப்பாங்க, வயசாகி போச்சா அப்படின்னு சொல்லி இதாக கேள்விக்குறி ஆக்கிடக்கூடாதுன்னு சொல்லி லுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து ஒட்டுமொத்தமாக லுக்கை மாற்றினார். கடந்த முறை தேர்தல் பிரச்சாரங்களை பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய அந்த தமிழ்நாடு முதலமைச்சருடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலே டோட்டலாக வந்து வேற மாதிரி இருந்துச்சு. எப்போதுமே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை இருக்கக்கூடியவங்க கட்டம் போட்ட சட்டை, பேண்ட், பிராண்டட் பேண்ட்டு இன் பண்ணி போகிறது, நல்ல பிராண்டட் ஷூஸ் ஒரு 30,000 40,000 மதிப்புள்ள ஷூஸ் போடுறது, நல்ல வாட்ச் கட்டுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப காஸ்ட்லியாக அப்ரோச் பண்ணாங்க. ஒரு பக்கம் காஸ்ட்லியாக அப்ரோச் பண்ணுறது ஒரு வகையான ப்ரொமோஷன், காஸ்ட்லியாக அப்ரோச் பண்ணுறது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி கேம்பெயின் அப்படின்னா, லோக்கலாக அப்ரோச் பண்ணுறது, எளிய மக்களை அப்ரோச் பண்ணுறது, எளிமையாக இருப்பாரியா. என்னதான் 15,000 கோடி டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணியிருந்தாலும் இந்த ஆட்சியில், என்னதான் 1 லட்சம் கோடிக்கு மேலே ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக்கில் மொத்த ஊழல் பண்ணியிருந்தா சொல்லி இடி குற்றச்சாட்டினாலும், என்னதான் கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் இருந்தாலும், என்னதான் ஆத்துமணல் கொள்ள கனிம கொள்ள அப்படின்னு நடந்தாலும், என்னதான் எல்லா துறைகள்லையும் வந்து கப்பம் கரெக்டாக போய் சேர்ந்தாலும், அவர் சிம்பிளிசிட்டி is அவருடைய பாலிசி. அவர் ரொம்ப எளிமையாக இருப்பார் அப்படின்னு காட்டுவதற்காக ஒரு ப்ராஜெக்டு, அந்த ப்ராஜெக்டை போட்டு ஐயா இந்த லுங்கி நீங்கள் கட்டினீங்கன்னா அதுவும் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க, லுங்கி நல்ல கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க கட்டுற மாதிரி லுங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சருக்கு. அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு அவர் மருத்துவமனையில் உட்காந்து காணொலி காட்சி வழியாக பேசினார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மருத்துவமனையில் இருந்து கொண்டும் கழகப்பணி கட்சி பணி செய்கிறார், ஆட்சி நடத்துறாரு. நான் வந்து மருத்துவமனையில் இருந்தாலும் நான் வந்து ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவர் காட்டுறாராம். நார்மல் நாட்கள்லேயே ஒழுங்காக செய்ய வேண்டிய வேலை ஓராயிரம் வேலை கிடக்குது, அதை ஒழுங்காக செய்யலை. அஜித்குமாருடைய மரணம் நிகழ்ந்தது, அங்கே போய் பார்க்கறதுக்கு ஐயாவுக்கு நேரம் இல்லை. இங்கே பரந்தூரில் 900 நாட்களாக மக்கள் போராடிட்டு இருக்காங்க. எதுக்கியா போராடுற, என்னத்துக்கு போராடுற, ஏன் அப்படி 1000 நாளாக போராடி என் தாலி அறுக்கிற அப்படின்னு போய் கேட்கறதுக்கு கூட ஐயா போகலை. இந்த பக்கம் வந்து எண்ணூரில் மக்கள் போராடிக்கிட்டு இருந்தால் பாய் பார்க்கல. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அரசு ஊழியர்கள், அதாவது 2013 டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள் போராடும் பொழுது அவர் போய் களத்தில் போய் நின்று இந்த எடப்பாடி ஆட்சி எடுபட்ட ஆட்சி, உங்களுக்கு வந்து வேலை தராது, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா வேலை தருவேன்னு சொல்லி நேரடியாக போய் நின்னார். அப்படி எல்லா வேலையும் விட்டுவிட்டு எதிர்கட்சி தலைவராக நின்னார். ஆனால் முதலமைச்சரான பிறகு தொடர்ச்சியாக 2021, 22, 23, 24 வருஷம் வருஷம் பொங்கல் வருதோ இல்லையோ ஆசிரியர் பெருமக்கள் போராட வந்துருவாங்க. இப்போ கடந்த வாரம் போராடினாங்க, கொட்டும் மழையில் வெயிலில் புயலில் குழந்தைகளை வச்சுக்கிட்டு போராடுறாங்க. போராடின மக்கள் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தை இறங்கி போய் என்னய்யா பிரச்சனை, என்னதாயா உனக்கு பிரச்சனை, வேலை போட்டு தர்றையா, கொஞ்சம் பொறுமையா இருயா, புதிய பள்ளிக்கூடம் கட்டுற, எதையாவது ஒன்று சொல்லி அவங்கள சரி பண்ண சமரசம் செய்யக்கூட சமாதானப்படுத்தக்கூட தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை. செய்ய வேண்டிய வேலையே ஓராயிரம் வேலை இருக்குது, அதை ஆக்டிவாக இருக்கும் போதே செய்யலையாம், மருத்துவமனையில் இருக்கும்போது ஐயாவுக்கு வேலை பார்க்குறாராம். சரி, ஐயா வேலை பார்க்கும்போது காட்டினா தானே ஐயா ஆக்டிவாக இருக்காருன்னு சொல்லி கட்சிக்காரன் நம்புவான், மக்கள் நம்புவாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. முதல்ல தலை சுற்றலுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க போனார் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது அவர் வந்து நார்மலான பரிசோதனை சொன்னாங்க. அப்புறம் வந்து அப்பல்லோ மருத்துவமனை, ஒரு மருத்துவமனை நேராக இன்னொரு அப்பல்லோ மருத்துவமனைக்கு மாற்றி ஒரு 2 நாளில் வீடு திரும்பிடுவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னாப்புல. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒன்றும் சிக்கல் கிடையாது, நார்மல் செக்கப் தான் சொன்னாங்க. இன்றைக்கு நேற்று மாலையிலே ஒரு செய்தி வெளிவந்தது. முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த நடைபயிற்சி பண்ணும்போது தலை சுற்றல் வந்ததுக்கான காரணம் அவருடைய இதயம் பலவீனமாக இருந்திருக்கிறது, அதனால தான் அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக தலை சுற்றல் ஏற்பனா ஒரு மைல்டு ஸ்ட்ரோக் வந்தாலோ மைல்டு அட்டாக் வந்தாலோ தலை சுற்றல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதுக்கா அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ அவருக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அஃபீஷியலாக அறிவிச்சிருக்கிறது வந்து ஆன்ஜியோ டெஸ்ட் எடுத்து ஆன்ஜியோகிராம் எடுத்திருக்காங்க. இந்த ஆன்ஜியோகிராம்ங்கிறது இதயத்தில் அடைப்பு இருக்கிறதா என்று பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். இது வந்து இப்போ ஒரு சர்ஜரி கிடையாது. ஆன்ஜியோங்கிறது வந்து ஒரு சின்ன துளையிட்டு அந்த துளையின் வழியாக ஒரு சின்ன ஒரு நரம்பு மாதிரியான ஒரு இதை அனுப்பி, ஒரு கருவியை அனுப்பி, ஒரு கம்பியை அனுப்பி அது மூலமாக பிளாக் எத்தனை பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 பிளாக் இருக்கா, 3 பிளாக், 2 பிளாக் இருக்குது அப்படின்னா அதை மாத்திரைகள் மூலமாகவே சரி பண்ணுவாங்க. 3 பிளாக் இருக்குது, 3க்கு மேற்பட்ட பிளாக்குகள் இருக்குது, அடைப்புகள் இருக்குது ரத்தத்தில், ரத்த குழாயில், இல்லை இதயத்திலேருந்து மூளைக்கு போகிற இடத்துல, இதயத்திலேருந்து மூளைக்கு போகிற இடத்துல அடைப்பு இருந்தால் அது ஸ்ட்ரோக்காக மாறிடும். இதய குழாய்க்கு போகிற இடத்துல அடைப்பு இருந்தால் அது வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதை என்ன பண்ணுவாங்கன்னா மருந்து மாத்திரை மூலமாக சரி பண்ணக்கூடிய அடைப்புகள் இருக்குது. இல்லைன்னா 3 அடைப்புக்கு மேலே, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் 3 அடைப்பு இருந்துச்சு. அப்போ உடனடியாக அவர் வந்து பைபாஸ் சர்ஜரி, இதயத்தை அறுத்து பைபாஸ் சர்ஜரி தான் அதோடைய ஒரே தீர்வு. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது அவருக்கு இதுவரைக்கும் எந்த விதமான சர்ஜரியும் அறுவை சிகிச்சைக்கும் பண்ணப்படலைன்னு நம்பப்படுகிறது. ஆனால் ஒரு பக்கம் ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது, அவருக்கு பேஸ் மேக்கர் கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் பரவுது. அவருடைய உறுதித்தன்மையை அப்போலோ மருத்துவமனையும் சொல்லலை, தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் சொல்லலை. ஆனால் வலைதளங்களில் முக்கியமான நபர்கள் வந்து அவருக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. பேஸ்மேக்கர் கருவியை பொறுத்தளவில் அதுவும் ஒரு பெரிய அளவான சிகிச்சை கிடையாது, அறுவை சிகிச்சை கிடையாது. இதயத்தினுடைய வலது பக்கம் இதயம் பலவீனமாக இருந்தால், இதய துடிப்பு குறைவாக இருந்தால் எந்நேரமும் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இதயத்திற்கு அட்டாக் வரவிடாமல் தடுப்பதற்காக ஒரு பேட்டரியின் துணையோடு இயங்கக்கூடிய ஒரு சின்ன அளவிலான ஒரு 1 ரூபா காயின் அளவிலான ஒரு கருவியை இதயத்துக்குள்ளே வச்சிருவாங்க. இந்த கருவி இதயத்திற்கு வந்து ஒரு மின் தகவலை அனுப்பி அது மூலியமாக வந்து இதயத்தை துடிக்க செய்யும். அப்போ இதயம் வந்து சீரான நிலையில் அந்த 120/80 அப்படிங்கிற அளவில் துடித்து கொண்டிருக்கும் பொழுது இதயத்திற்கு இதயம் வேகமாக துடிப்பதற்கோ இல்லை மெதுவாக துடிப்பதற்கோ வாய்ப்பு இல்லாமல் போகும். அப்போ அது அடைப்பு இருந்தாலும் கூட இதயத்திற்கு ஒரு அட்டாக் வருது, இதயம் நின்று போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பேஸ்மேக்கர் கருவி கிட்டத்தட்ட 7லேருந்து 10 ஆண்டுகள் வரைக்கும் இந்த கருவி வைக்கப்பட்ட நாளிலிருந்து செயல்படும். இது உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தான், நார்மலான ட்ரீட்மெண்ட் தான். இந்த ட்ரீட்மெண்ட் அவருக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் பிறகு தான் நான் அது அன்அஃபிஷியலான தகவல், அஃபீஷியலாக யாரும் உறுதிப்படுத்தலை. ஆனால் இது வரைக்கும் அஃபீஷியலாக ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. ஆன்ஜியோ பண்ணதில் அவருக்கு இதயம் சீராக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதல் 2 நாட்கள் அவர் வந்து மருத்துவமனையில் ஓய்வெடுக்கணும், அதுக்கு பிறகு தான் முடிவெடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு ஓய்வுக்கு பிறகு அவர் அமெரிக்கா சென்று முழு உடல் பரிசோதனை செய்து அடுத்த கட்ட பரிசோதனை செய்து அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட்டை வந்து அமெரிக்காவில் எடுக்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. என்னவாக இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அவருடைய உடல்நலத்தை கூட இருக்கவங்க அத்தனை பேரும் பார்த்துக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சரை அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, இந்த ஆட்சியுடைய பிரச்சனை ரீதியாக நம்ம அணுகிறது வேற. ஆனால் அவரும் அது குடும்பத்துக்கு ஒரு பெரிய மனுஷன். அதனால் அவர் முழு உடல் தேர்ச்சி பெற்று விரைவில் பூரண குணம் பெற்று வெளிவரணும்னு சொல்லி பல கட்சியினுடைய தலைவர்கள் இன்னைக்கு அறிக்கை போட்டுக்கிறார். தவெகவோட தலைவர் விஜய் அவர்களும் வந்து முதலமைச்சர் வந்து விரைவாக குணம் பெற்று வீட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை போட்டிருக்கார். நாமும் முதலமைச்சர்கள் வந்து விரைவாக பூரண குணம் பெற்று அவர் வீடு திரும்பணும். முதலமைச்சர்கள் இவர் வீட்டில் சந்திக்கும் போது 20ஆம் தேதி சந்திக்கும் போது உண்மையிலே ரொம்ப ஆக்டிவாக இருந்தார், ஸ்ட்ராங்காக தான் இருந்தார், ஆக்டிவாக தான் இருந்தார், நல்லா வரவேற்றார், நல்லா பண்ணார். ஆனால் மறுநாள் காலையிலே அவர் வந்து திடீர்னு அவருக்கு வந்து ஒரு தலை சுற்றல் ஏற்பட்டுருச்சு, அவருக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். ஏன்னா ஆக்டிவாக இருந்தவர் திடீர்னு வந்து இப்படி ஆகிறது வந்து யதார்த்தம் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான நோய்கள், இந்த மாதிரியான அட்டாக் வந்து எந்நேரமும் எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் முதலமைச்சருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் வெளிப்படைத்தன்மையோட தமிழ்நாடு அரசுடைய செய்தித்துறையோ இல்லை வந்து சுகாதாரத்துறையோ அறிவிக்கல. இது வரைக்கும் ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் அறிவிச்சிருக்காங்க. விரைவில் அவர் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் முடிச்சுட்டு வழக்கம் போல் அவர் வந்து வீட்லேயும் ஓய்வெடுப்பார்னு நம்ம நம்புகிறோம். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்ப 80 லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரிகானா பேகம் என்கிற ஒரு சின்னத்திரை நடிகை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்காங்க. பூந்தமல்லி பக்கத்தில் கரையான் சாவடி அப்படின்னு ஒரு காவல் நிலையம், அங்கே வசிக்கக்கூடிய ரிகானா பேகம் என்கிற சின்னத்திரை நடிகை போயிட்டு குறைதீர்ப்பு முகாமில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்னன்னா, கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர் அப்படிங்கிற பேரில் கூடிய ராஜ்கான் என்பவர் இந்த ரிகானா பேகத்தின் மீது கடந்த மாதம் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாருக்கு ஒரு மறு புகார் இவங்க கொடுத்திருக்காங்க. அவர் என்ன புகார் கொடுத்திருக்காங்கன்னா, இந்த ரிகானா பேகம் என்பவங்க அதாவது விவகாரத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை திருமணம் செய்து கொண்டாங்க, ஏன்ட்டு இருந்த பணத்தை அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அவர் புகார் கொடுத்துருக்காரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னை திருமண ஆசை காட்டி அவர் தான் ஏமாத்தினாரு, நான் வந்து என்னுடைய பணத்தை அவர் தான் எடுத்துட்டாரு, என்னுடைய நகையை எடுத்துட்டாரு, என்னுடைய சேவிங்ஸ் கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா பணத்தை அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் தொழிலதிபர்லாம் கிடையாது, அவன் பக்கா 420. அவருடைய சொந்த பேரு அழகர்சாமி. அழகர்சாமிங்கிற அந்த இயற்பெயரை மறைச்சிட்டு போலியான ஆவணங்களை வைத்து ராஜ்கண்ணன் அப்படிங்கிற பேர்ல அவர் உழவிக்கிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டில் பல காவல் நிலையங்களை இந்த அழகர்சாமிங்கிற பேர்ல குற்ற வழக்குகள் பதிவாயிருக்கிறது. இதை காவல்துறை விசாரிக்காம அவருக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு சொல்லி அவங்க ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. ஆணையர் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்து என்னென்னு விசாரிச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லும்போது இந்த ரிகானா பக்கம் வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. கடந்த டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் இந்த விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட வழக்கை வைத்துக்கொண்டு எப்படியாவது அண்ணன் சீமானை அசிங்கப்படுத்தலாம், அவரை கைது பண்ணலாம்னு சொல்லி ஒரு கும்பல் தெரியுது. அந்த நேரத்தில் அண்ணன் சீமான் குறித்து தொடர்ச்சி அவதூறு பரப்புறாங்க. இந்த விஜயலட்சுமி வழக்கில் எதுவுமே இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வரைக்கும் விஜயலட்சுமி வழக்கு ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி பல பேர் திர்றான். ஆனால் அந்த நேரத்தில் வேற ஒரு பெண்ணை வைத்து அண்ணன் சீமான் பேரை கெடுக்கலாம் அப்படின்னு இறங்கினாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மதுரையை சார்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர்கிட்ட கூப்பிட்டு சீமான் அவர்களுக்கு வேற ஏதாவது பெண்ணோட தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அவர் உன் பொண்டாட்டி கூட தான் சீமானுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சு போனை கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இது மாதிரி வந்து பல பேர்ட்ட விசாரிச்சிருக்கானுங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ராஜ்கண்ணன் என்பவர்கிட்ட என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன பொண்ணை சீமான் அலுவலகத்தில் சேர்த்து விட்டு ஒரு சிசிடிவி காட்சியில் அந்த பெண்ணும் சீமானும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபோட்டோ கூட கிடச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்க பாருங்க, ஒரு மைனர் பொண்ணை சீமான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வைக்கணும்னு சொல்லி ஒரு கேவலமான திராவிட வேலையை, ஒரு கேவலமான கருணாநிதித்தனத்தை இந்த கும்பல் செய்ய பார்த்துருக்கிறது. அதற்கு இந்த ராஜ்கண்ணன் என்பவன் 80 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கான். இந்த பணத்தில் 60 லட்ச ரூபாயில் நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிடலாம், 10 லட்ச ரூபாயில ஒரு கார் வாங்கிடலாம், நம்ம சொகுசா வாழலாம். யாரு சீமானனுக்கு ஒரு கேவலமான வேலையை பார்த்து சீமானன் பேரை கெடுத்து அதை வச்சுக்கிட்டு அப்பார்ட்மெண்ட் வாழ்றான். நீ அப்பார்ட்மெண்ட்ல இந்த பணத்தை வச்சு அப்பார்ட்மெண்ட்டை வாழ்றதுக்கு 4 பேர்கிட்ட போய் காவிரி தண்ணி தாமிரபரணி தண்ணி வாங்கி குடிக்கலாம்டா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அப்போ இந்த திமுக கும்பல், இந்த திராவிட கும்பல், அந்த ராஜ்கண்ணனுக்கு பின்னாடி வேற யார் இருப்பா? இது மாதிரியான ஈனத்தனமான, இழித்தனமான, இழிவான அரசியலை பண்றது வேற யாரும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வழக்கில் நான் சீமானுடைய பேரை கெடுக்கணும்னு திட்டமிட்டு குறிபார்த்துருந்தது ஒரே ஒரு கூட்டம் தான், திராவிட கூட்டம். ஏன்னா பெரியாரை தொட்டாரு, பெரியாரை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு, பெரியார் தொட்டோடனே விஜயலட்சுமி கையில் எடுத்தாங்க. நம்ம பெரியார் விமர்சனம் பண்றோம், அவன் விஜயலட்சுமி தூக்கிட்டு வந்தான். ரெண்டு பேரும் ஒன்று தானே. அது அந்த காலத்து ஆம்பளை விஜயலட்சுமி தான் ஈவேரா, இந்த காலத்து பொம்பளை பெரியார் தான் விஜயலட்சுமி. அப்புறம் தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்து கேவலப்படுத்த பார்த்தாங்க. இப்போ உச்சகட்டமாக போய் இன்னொரு பெண்ணை இன்னொரு பெண்ணை உருவாக்கி அந்த பெண்ணை வந்து சீமானுடைய அலுவலகத்துக்கு அனுப்பி அதை வச்சு ஒரு கேவலப்படுத்தலாம்னு இறங்கியிருக்காங்கன்னா இவனுங்க அதாவது இழிவுபடுத்த, விமர்சனம் செய்ய, அவதூறு பரப்ப எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிந்திருக்கிறது. அந்த அழகர்சாமிங்கிற ராஜ்கண்ணனை தூக்கி விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளிவரும். யார் அவனுக்கு பின்னாடி இருந்தது, கூட கான்ஃபரன்ஸில் 2 பேர் பேசுனாங்க, அது விஜயலட்சுமி இல்லை இன்னொரு 2 நபர்னு சொல்லி அந்த ரிகானா பேகம் சொல்கிறாங்க. நான் தான் சாட்சி, இது என் கண்ணால் பார்த்தேன், காதால் கேட்டேன், காருக்குள்ளே இருந்ததுனால ரெக்கார்ட் பண்ண முடியலை. தொடர்ச்சியாக 4 நாட்கள் அவன் இதையே பேசிக்கிட்டு தான், அவன் வேலையே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு விஷயம் நடந்துச்சு அவன் விஷயத்துல, சீமான் சாரோடைய விஷயம் கூட அங்க நடந்துச்சு. நான் இதை நான் சொல்லல, ஆனா ஒரு இடத்துல நான் சொல்லுவேன் கண்டிப்பா. அவனோட தொழில் அதிபர்னு அவனை வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா இடத்துலயும். அவனை திருப்பி அசிங்கப்படுத்துறதுக்காக நான் பொய்யா ஒன்றும் சொல்லல, நடந்த விஷயத்த நான் சொன்னேன். சொன்ன விஷயங்கள்ல 75% என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு. மத்ததெல்லாம் இதெல்லாம் காருக்குள்ள பேசினது. இதை நான் எப்படி போன் எடுத்து ரெக்கார்ட் போட முடியும்? அதுவும் இல்லாம அவன் ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப சீக்கிரட்டா இந்த ஸ்கெட்ச் போட்டுறானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து அனாவசியமா வெளியே போகாத அளவுக்கு தான் அவன் பார்த்துப்பான். ஸோ இது நான் எப்படி நான் வந்து ஆதாரங்கள் கொண்டு வர முடியும்? சீமானண்ணா பத்தி விஷயங்கள் பேசினதெல்லாம் வந்து என்கிட்ட ஆதாரம்னா என் காது, என்னோட கண்ணு தான். அவன் பேசினது காருக்குள்ள நான் ஃபுல்லா கேட்டேன், என்ன ஸ்கெட்ச் போடுறாங்க அப்படின்ட்டு. இது 4-5 நாள் தொடர்ந்து போச்சு, ஒரு நாள் கிடையாது, 4-5 நாள் போச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணானுங்க கூட எனக்கு தெரியாது. இவன் உடனே வந்து கட் பண்ணிட்டு ஏஜென்ட்டுங்கெல்லாம் கால் பண்ணிட்டு, நம்மக்கிட்ட எத்தனை பசங்க 18 வயசுக்குள்ள இருக்காங்களோ அந்த பிள்ளைங்களெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டார்கெட் இருக்கு, பண்ணணும், என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு காசு முக்கியம்னு சொல்ற கேர்ள்ஸ் தான் வேணும். ஸோ அதுங்க வந்து எப்படின்னா, அந்த கேர்ளில் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடாது, அதுங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வெளியே தெரிஞ்சிருக்கக்கூடாது, ரொம்ப ஏழ்மையான பொண்ணா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணுங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. எவ்வளோ பேமெண்ட் கொடுப்பீங்க பொண்ணுங்களுக்குன்னா 10, 20, 30 இந்த மாதிரி வந்து பேரம் பேசுகிறான். இதை எல்லாமே காருக்குள்ளே நடக்குது. ஸோ இது இவரை வந்து என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் மாட்டி விடணும், ஏன்னா அந்த பொண்ணுங்களை வச்சு உள்ள வந்து ஒரு வீட்டு வேலைக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவோ அந்த மாதிரி வந்து உள்ள தள்ளி விடுறதுக்கு அவரு கூடவே டிராவல் ஆகி அவரோட ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று ஃபுட்டேஜ் கிடைச்சி கேமரா வச்சு ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் கிடைச்சா அது பெரிய டீஃப்ரேம் பண்றதுக்கு மீடியால போட்டு அசிங்கப்படுத்துறதுக்கான விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு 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 பிளானே பண்றாங்க. இதுல கான்கார்ட்ல வந்து 3 பேர் இருந்தானுங்க. அதுல லேடிஸ் வாய்ஸ் அது இது கிடையாது. இதெல்லாம் நான் கட் பண்ணதுக்கு அப்புறமா கேட்டேன், விஜயலட்சுமி உங்களுக்கு தெரியுமா, என்னதான் பிரச்சனைன்ட்டு. ஏதோ ஒரு பாஸ்ட் லைஃப்ல இருந்திருக்காங்க போல I think அப்படின்னு நான் சொல்லும்போது அவன் சொல்றான், விஜயலட்சுமி எவள்னு எனக்கு தெரியாது, அவன் நடிகை மட்டும் தான் எனக்கு தெரியும். இடையில நமக்கு கொடுத்த இந்த இது வந்து டார்கெட் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்னா நமக்கு கமிஷன் வரும். நாம நினைச்ச மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை நம்ம ஒரு 60-70 லட்ச ரூபாய் வந்து அப்பார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு அதுல ஒரு 60 போனா கூட ஃப்ளாட்டுக்கு ஒரு 10 ரூபாய் இன்டீரியர் முடிச்சா கூட ஒரு 10 ரூபாய் நான் செலவுக்கு வச்சுப்பேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் தான் ரிலீஸு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு அமௌண்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ அது வேற லெவலில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். இது மட்டும் டார்கெட் பண்ணிட்டோம்னா முடிச்சிடலான்னு 4-5 நாளா இந்த ஃபோன் கால்லையே இருந்தான் இவன். இது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இது ஃபோன் வந்து எங்கேயும் பேச மாட்டான், அங்கிட்டும் இங்கிட்டும் நின்று எங்கேயும் பேச மாட்டான், காருக்குள்ளதான் பேசுவான். அப்போ நான் கூட இருந்ததுனால இதெல்லாம் நான் கேட்டேன். அதுதான் நான் அந்த இதுல சொன்னது.
அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, வாதத்தில் தோற்றவன் அவதூற கையில் எடுப்பான் அப்படின்னு. அதே போல இந்த கும்பல் அவதூற கையில் எடுத்து அதை ஒரு ஆயுதமாக்கி அதை வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, செயல்பாட்டு ரீதியாக, தத்துவ ரீதியாக நாம் தமிழர் கட்சியை பக்கத்தில் கூட நெருங்க முடியாது, அசைக்க கூட முடியாது. நாம் தமிழர் கட்சி செயல்பாட்டிலேயோ கொள்கையிலையோ எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாது, அதை விமர்சிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறான், தனி மனித ரீதியாக விமர்சனம் பண்ணிடலாமா அப்படின்னு 2009 மியூச்சுவல் கன்சர்னாக இருந்து ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆகி போன ஒரு வழக்கை அண்ணன் சீமான் சொல்றாரு, ஆமாயா உண்மையா, இப்போ இல்லை என்னையா பிரச்சனை அப்படின்னு அவரே உடைச்சிட்டாரு. இப்போ பழகணும், பேசணும், 3 மாதம் கூட இருக்காது, அவ போயிட்டா. அந்த வழக்கை வைத்துக்கொண்டு அவரை தொடர்ச்சியாக காயப்படுத்துவதற்கு ஒரு கும்பல் 15 ஆண்டா திட்டமிடுது. அதற்கு ஒரு பெண்ணையும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த பெண் இப்பொழுது வாக்கு மூலமாக கொடுத்துருக்கா. இப்பொழுது இந்த திராவிட கும்பல் எங்க கொண்டு மூஞ்சி வைக்க போகுது?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.